பாவலர்கள் பாலூட்ட பாண்டி பழம்பதியில் காவலர்கள் தாளாட்ட கற்ற மனங்களெனும் தொட்டிலிலே அன்று துயின்று மிக வளர்ந்து பட்டு போல் நாவையசைத்து பாய்மழலை சொல்லி வந்த கட்டி தமிழே, கவிதை பெருஞ்சுவையே, எட்டு திசையும் எழில் வளர்த்த பூமகளே, நடைப்பயில வந்திருக்கும் நல்ல மகள் நான் உன்றன் கடைக்குட்டி என்பதனை கற்றவர்க்கு சொல்லிவிடு. நல்வழியில் இட்டு செல் தாயே, இனிய மகள் உன் பாதம் தொட்டு துவங்குகிறேன் தூயவளே வாழியனியே. எனக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு, இன்றைய இளைஞர்கள் முதியவர்களை மதிக்கிறார்களா இல்லையா? தமிழை நெஞ்சிலும் தமிழனை தோளிலும் சுமந்து கொண்டு சமதர்ம பாதையில் பூமியின் விலங்குகளை பொடி பொடியாக்கவும் மானுடத்தின் மகத்தான விடியலை காணவும் விரைந்து கொண்டிருக்கின்ற வீரம் செறிந்த எம் இக்காலத்து இளைஞன் நிச்சயம் பெரியவர்களை மதிக்கிறார்கள் என்பதே என்னுடைய கருத்து. மாதா பிதா குரு தெய்வம் என்பார்களே, எவனொருவன் மாதாவையும் பிதாவையும் குருவையும் தெய்வமாக நினைக்கிறானோ அப்பொழுதுதான் அவனுடைய வாழ்க்கையானது முழுமையடையும். ஒரு புது கவிஞன் பாடுகிறான், கத்தி கத்தி பாடம் நடத்திய ஆசிரியர் காச நோயில் மருத்துவமனையில் அவரிடம் பாடம் கற்ற மாணவன் மருத்துவராக மருத்துவமனையில். இதனை சொல்லும் பொழுதே எவ்வளவு இனிமையாக இருக்கிறது. எப்பொழுது ஒருவன் முதியவர்களை தெய்வங்களாக மதிக்கிறானோ அப்பொழுதுதான் அவனுடைய வாழ்க்கையின் லட்சியம் நிச்சயம் வெற்றியடையும். எனக்கு இந்தியாவை மிகவும் பிடிக்கும். ஏனென்றால் எரிமலைகள் அடிக்கடி எச்சில் துப்பாத தேசம், பூகம்பம் அடிக்கடி வந்து பூகோளம் மாறாத தேசம், கடல் எழுந்து ஆரவாரம் செய்யாத தேசம், ஓய்ந்து போகாத உழைப்பாளிகளின் தேசம், பண்பாடு கலாச்சாரம் நாகரிகம் என்ற போர்வையினுள்ளே முதியவர்களுக்கு இன்றும் முன்னுரிமை அளித்துக் கொண்டிருக்கின்ற தேசம் எம்முடைய இந்திய தேசம். அதனால் தான் கூறுகிறேன், இளைஞர்கள் பெரியவர்களை மதிக்கிறார்கள் என்று. உண்மையாக சொல்ல போனால் தேனும் தினைமாவும் தின்ற என்னுடைய பாட்டன் காலொடிந்த கன்று குட்டியை தன்னுடைய தோள்களிலே போட்டு வெகு தூரம் நடந்தான். சாமையும் வரகரிசியும் தின்ற என்னுடைய தகப்பன் அவித்த நெல் முட்டையை கைகளாலேயே கசக்கி அரிசியாக்கினான். வீட்டில் தோசையும் வெளியில் பீசாவும் தின்கின்ற நான் ஆட்சி பட்டி மேட்டில் மிதி வண்டியை மிதிக்க கூட சக்தியற்று கிடக்கிறேன் என்று சொல்ல போனால் நிச்சயம் நான் பெரியவர்களுடைய வழிமுறைகளை பின்பற்றாததே காரணம். வள்ளுவன் பாட்டனை அனைவருக்கும் தெரியும். முத்தமிழ் நடையினில் முப்பாலும் எழுதினான் முற்றிலும் அன்பதையை முன்னிறுத்தி. மொத்தம் ஆயிரத்து முன்னூற்று முப்பது பா முத்தாரம் போலமைத்தான் மூதறிஞன். ஒத்தது உணர்வினுக்கும் வித்தகன் வள்ளுவன் போல் உத்தம உலகினில் கண்டதில்லை. எத்தனை மறைநூல் இத்தனை கண்டிருந்தும் எண்ணத்தில் நிற்பதவன் மறையொன்றே. அவ அவன் கூறிய கருத்துக்களை மட்டும் பின்பற்றினால் போதும், வாழ்க்கையின் உச்சத்தை அடைந்து விடலாம். எந்த இளைஞர்கள் பின்பற்றுகிறார்கள் என எனக்கு தெரியவில்லை, நான் பின்பற்றுகிறேன். இதனை நான் சபையிலே கூற விரும்புகிறேன். விழித்துக் கொள்ள வேண்டாமா? வழி நடத்துமா மூத்த தலைமுறை? வழி நடக்குமா இளைய தலைமுறை? காலத்தின் தேவையை எவர் உணர்வார்? தேசத்தின் வெறுமையை யார் நிரப்புவார்? இளைஞர்களாகிய நாம் தானே. மதிப்பவர்கள் மதிக்கட்டும், மதிக்காதவர்கள் இன்றிலிருந்தாவது மதிக்கட்டும் என கூறி பின்னி வந்த நினைவுகளை பின்னிறுத்த இயலாமல் இன்றிருந்த தனிமையிலே நீந்தி வந்த நினைவுகளை நினைக்க வைத்து நினைக்க வைத்து நெஞ்சத்து நினைவுகளை கனக்க வைத்துக் கொள்வதிலே மனம் சுகத்தை அடைகிறது. நினைவுகளை அறுத்தறுத்து உங்கள் முன் சமர்ப்பித்ததில் போதுமான சுகமுள்ளதே அப்பப்பா, அது போதும். நன்றி, வணக்கம்.